மக்கள் வணக்கம் உலக தமிழ் அறிவாளிகளே நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம் மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம் புது காலை என்கின்ற காலை நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியில் கப நோய்கள் இந்த மழை காலத்தில் பீடிக்கிற போது அதிலே இருந்து விடுபடுவதற்கு என்ன செய்யலாம் என்பதை பார்த்துக்கொண்டு இருக்கிறோம் வாத சுரம் மாற்றும் பாத சுரம் நீர் ஏற்றம் மாற்றும் சுர தோடம் கதம் எனவோட கடியும் காண் சுர தோடம் என கடியும் காண் மாதரசே பித்த மயக்கம் அறுக்கும் பின்பு தெளிவை கொடுக்கும் சுத்த நிலவேம்பின் தொழில் நிலவேம்பு என்கின்ற மூலிகைக்கு ஒரு தொழில் இருக்கிறது அதனுடைய தொழில் என்னவா அப்படியே கோவிடுடைய சிம்டத்தை கொண்டு வந்து கொடுக்குறார் பாருங்க வாதசுரம் நீரேற்றம் மாற்றும் கபத்தோட வாதமெனவோட கடியும் வாத சுரம் என்ன வாத சுரம் நுரையீரலை பாதிக்கிற சுரங்கள் எல்லாம் வாத வகையை சார்ந்தவர்கள் உடல் முழுக்க தாங்க முடியாத வலியும் உபாதையும் தருவதெல்லாம் வாத வகை சார்ந்தது அதனால்தான் நம்ம கோரவையில் சேர்க்கிற போது மிக கவனமாக பாதசுர குடிநீரில் இருக்கிற மூலிகளையும் கொண்டு வந்து சேர்த்தோம் ஏன்னா இதில் இருக்கிற எல்லாம் பார்த்தீங்கன்னா மிக வியப்பாக இருக்கும் இது எப்படி இவைகளை சேர்க்க தோன்றியது என்பது இன்னும் எனக்கே வியப்பாக இருக்கிறது இரவெல்லாம் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிர இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபது நான் மலேசியாவிலிருந்து இரவிலே பயணம் செய்கிற போது இரவெல்லாம் யோசித்துக் கொண்டு வந்தேன் எந்த மூலிகை இந்த கொடுநோயிலிருந்து மக்களை கொன்று குவிக்காமல் காப்பாற்றும் அப்பொழுது தோன்றிய மூலிகளை தான் இங்கே வரிசைப்படுத்தினேன் அதிலே ஒன்று நிலவேம்பு அப்பொழுது அறிந்திருந்தோம் ஆண்டாக எடுக்க பண்புகள் இருக்கிறது ஆகையினாலே இது இந்த எதிர்பார்த்தலை தரும் அப்போ என்ன செய்யும் என்று சொல்லுகிறார் வாத சுரம் சுவாச உறுப்பையும் பாதித்து உடல் முழுக்க கடுமையான வலி உபாதையும் கொடுத்து கொள்ளுகிற நோய் வாத சுரம் நீரேற்றம் மாற்றும் நீர் ஏற்றம் கபம் அளவு கூடுகிறது நீரேற்றம் மாற்றும் சளி சார்ந்த சுரத்தையும் கபம் சார்ந்த சுரத்தை காற்று சார்ந்த சுரத்தை மாதம் சார்ந்த சுரத்தை கட்டுப்படுத்துகிற ஆற்றல் எதற்கு இருக்கிறது அண்ட்ரோகிராபி ஸ்பேனிகுலேட்டாவுக்கு இருக்கிறது ஆச்சரியமாக இருக்கா இல்லையா இதிலே ஒன்று கண்டுபிடித்து சொன்னார்கள் இட் இஸ் காட் ஹைப்போடானிக் எஃபெக்ட் ஹைப்பர் டென்ஷன் அந்த ஹைப்போ டென்ஷனாக மாற்றுகிற ஆற்றல் இதற்கு இருக்கிறது பிளட் ப்ரெஷர் கூட இருந்தால் பிளட் ப்ரெஷரை குறைக்கிற தன்மை இதற்கு இருக்கிறது அதற்கு நிலவெம்புக்கு மதரசே பித்த மயக்கம் அறுக்கும் பித்த மயக்கம் பித்தம்னா அழல் பித்தம்னா நமக்கு தெரியும் இப்போ பித்த மயக்கம்னு சொல்வார் தலை சுத்துது பித்த மயக்கம் பித்த மயக்கம்தான் ப்ரெஷர்னாலே வருகிற மயக்கம் பிளட் பிரஷர் இருக்கிறது தலை சுத்துதுங்க ஒரு மாதிரி இருக்குதுங்க அப்போ மதரசே பித்த மயக்கம் அறுக்கும் பின்பு தெளிவை கொடுக்கும் இந்த பிரஷர் குறைந்த உடனே உனக்கு தெளிவு விடும் ஒரே மூலிகை பாதசுரத்தை போக்கும் கவசுவரத்தை போக்கும் பிளட் ப்ரெஷரை போக்கும் அங்கே இத்தகைய பண்புகளையெல்லாம் ஒன்றாக அடை ஒரு சேர கொண்டு இருக்கிற ஒரு மூலிகை இந்த ஆண்ட்ரோகிராஃபிக்ஸ் பேனிகுலேட்டாகும் அப்போ எப்படி என்று நாம் தொடர்ந்து பார்க்கலாம் நன்றி வணக்கம்